தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கத்தை கூறி, இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் இரண்டாம் கண் வணக்கத்தை கூறி என் கவிதை உரையை தொடங்குகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நான் ரசித்த கவிதைகள், விக்ரமாதித்யன் கவிதைகள். அவரோட கவிதைகள்ல நான் படிச்சதை ரசிச்சதை நான் உங்ககிட்ட சொல்ல போறேன், அவ்வளவுதான். என்னன்னா, ஃபர்ஸ்ட், சொற்களிலும் சிந்தனைகளிலும் உணர்ச்சி பொங்கி ததும்புவது போல் இருப்பதுதான் கவிதை அப்படின்னு அறிஞர் மில் சொல்றாரு. அதுபோலவே ஓவிய கலைஞன் ஒருவன் வண்ணங்களின் துணை கொண்டு ஓவியத்தை எவ்வாறு வரைகின்றானோ அதுபோலவே சொற்களின் துணை கொண்டு கவிஞன் படைப்பதே சிறந்த கவிதை அப்படின்னு சொல்றாரு மெக்காலே. அதுபோலவே தன்னுடைய கவிதையை அழகிய வண்ண ஓவியம் போன்றும் சிந்தனைகளிலும் சொற்களிலும் உணர்ச்சி பொங்கி ததும்பும் அளவில் கவிதை படைத்தவர் தாம் நம் விக்ரமாதித்யன் அவர்கள். பாமர மக்களுக்கும் புரியும் அளவில் எளிமையாக தனது கவியை கவிதையை கையாண்டுள்ளார். இவர் நமது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கள்ளத்திமுடுக்கு என்னும் ஊரில் வளர்ந்தவர். பிறகு குற்றாலம், தென்காசி, கலைஞர் கருணாநிதி நகர், அசோக் நகர் இது போன்ற நகரில் வளர்ந்தவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தைந்தாம் நாள் பிறந்தார். இவர் விளக்கு விருது, சாரல் விருது, விஷ்ணுபுரம் விருது இது போன்ற விருதுகளை பெற்றவர். இவர் முதன் முதலில் தனது எழுத்து பணியை தொடங்கியது எதுவென்றால் கவிப்பேரரசு நா காமராசன் அவர்கள் நடத்திய சோதனை எனும் இதழில் தொடங்கினார். பின்பு வசிட்டர், அயன், நக்கீரன், தாய், தராசு இது போன்ற பத்திரிகைகளில் பணியாற்றினார். ஆகாசம் நீல நிறம், சுடலை மாடன் வரை இது போன்ற பதினாறு கவிதை தொகுப்புகளையும் இரண்டு சிறுகதை தொகுப்புகளையும் ஏழு கட்டுரை தொகுப்புகளையும் படைத்துள்ளார். இவள் இவர் வரிகளில் புகழ் பெற்றது என்னவென்றால், நினைச்சது கிராம நாகரிகம், விதிச்சது நகர நாகரிகம், நினைச்சது கிராம நாகரிகம், விதிச்சது நகர நாகரிகம். இது நமதோடைய உணர்வையும் தொடும். இப்போ என்னன்னா, நான் அவருடைய கவிதைகள்ல எனக்கு பிடிச்ச கவிதையை வந்து சொல்ல போறேன். முதல் கவிதை என்ன? ரத்தத்தில் கை நனைத்ததில்லை நான், எனினும் ரத்தம் சிந்த வைப்பவர்களின் நிழலில் தங்க நேர்கிறது எனக்கு. திருடி பிழைத்ததில்லை நான், திருடி பிழைப்பவர்களிடம் யாசகம் வாங்கி வாழ நேர்கிறது எனக்கு. கூட்டி கொடுத்ததில்லை நான், எனினும் கூட்டி கொடுப்பவர்களின் கூட திரிய நேர்கிறது எனக்கு. இந்த கவிதையை நமது வாழ்வு அடைந்திருக்கும் வினோதத்தன்மைக்கு சாட்சியமாக எடுத்துக்கொள்ளலாம். உண்மைதானங்க?
இன்னைக்கு நம்ம பல குற்றங்களுக்கு நடுவுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம தப்பு செய்யலனாலும் நம்மளை சுற்றி பலவித குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இது இந்த கவிதை என்னன்னா, நம்ம அற உணர்ச்சிகளை மீள்பரிசீலனை செய்யும் அளவுக்கு இந்த கவிதை அமைந்துள்ளது. ஓ அதாவது நம்ம இதை சரியா நம்ம சாதாரணமா வாசிச்சோம்னா இது வந்து சாதாரணமா இப்படி குற்றங்கள் நடக்கு, அவங்க பின்னாடி நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத தான் வரும். ஆனா இதுல என்னன்னா, ஒரு கொலையாளி, அவரோட அவருக்கு தண்டனை கொடுக்கிற நீதிபதி, இவர் வந்து அவரை பின்தொடர்ந்து அவ ரெண்டு பேரும் ஒன்னா போறாங்க. என்னன்னா கொலையாளிக்கு தண்டனை கொடுக்கணும். இதுதாங்க இந்த கவிதை. இந்த கவிதையில இறுதி பாபம் படியாதோ சாபம் கவியாதோ என்று விக்ரமாதித்யன் ஒரு சிறு குழந்தை போல தெரிகிறார். என்னை ரசித்த கவிதைகளில் மற்றொன்றையும் கூறுகிறேன். பொருள்வையின் பிரிவு. பொருள்வையின் பிரிவு அப்படின்னா என்னன்னு சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. மனித வாழ்வுக்கு இலக்கணம் படைத்தது நம்ம தமிழ் தான். பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணத்துல அகவாழ்வு புறவாழ்வு என இரு வகையா வாழ்க்கையை பிரிச்சிருப்பாங்க. அக அகவாழ்வுல கற்பு ஒழுக்கம், களவு ஒழுக்கம், இரு வகையான ஒழுக்கங்கள் இருக்கும். அந்த கற்பு ஒழுக்கத்துல ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் கண்டிப்பா அந்த தலைவியை வந்து தலைவன் திருமணம் செய்துதான் ஆகணும். அவங்கள சுத்தி அலர் வந்துரும். கற்பு காலம் ரெண்டு ரெண்டு மாசம்தான், அதுக்கு மேல இருக்கக்கூடாது. அதனால அந்த கற்பு காலத்து அதுக்குள்ள அவன் வந்து அவளை திருமணம் செய்யணும். அதுக்கு அவனுக்கு பொருள் தேவை. பொருள் ஈட்டுறதுக்காக வெளியே போறான். இதுதான் பொருள்வையின் பிரிவு. இதே கற் கற்பு காலத்தை வந்து கல்யாணம் பண்ணிடுறான். பண்ணி அவன் வந்து தன்னை இந்த சமூகத்துல நிலைநிறுத்தி வச்சுக்கணும், அவன் மேம்பட்டு வாழணும் அப்படின்னா கண்டிப்பா பொருள் தேவை. அதுக்காக பொருள் தேடி போறான். இதுதான், இது ரெண்டும் தான் பொருள்வயிற் பிரிவு. இதுல என்னன்னா, ஒரு குடும்ப தலைவர் அவர் வந்து பொருள்வையின் பிரிவு போறாரு. அதை சிறப்பை தான் பாடியிருக்காங்க. அன்றைக்கு அதிகாலை இருள் புரிந்திருக்கவில்லை. நிசப்தம் காடாக விரிந்து கிடந்தது. சாரல் மழை பெய்து சுகமான குளிர் வியாபித்திருந்தது. அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான் பெரியவன். அரவம் கேட்டு விழித்த சின்னவன் சிறிது விளையாடு கொண்டிருந்தது. சித்திரமாக இருக்கிறது கண்ணுக்குள். இவள் வெந்நீர் வைத்து கொடுத்தாள். வெளுத்த துணிகளை எடுத்து வைத்தாள். வாசல் வரை வந்து வழியனுப்பி வைத்தாள் தாய் போல. முதல் பேருந்து ஓட்டுநர் இருக்கைக்கு பின்புற சன்னல் ஓரம். பிழைப்புக்காக பிரிந்து வந்து கொண்டிருந்தேன். மனசு கிடைந்து அடித்து கொள்ள. என்ன சொல்றாருன்னா, ஒரு குடும்ப தலைவர், அவருக்கு வந்து கஷ்டம், பொருள் தேடி போக தான் செய்யணும். வெளியே போறாங்க. ஆஹ் இப்போ பொதுவாக ஃபாரின்லாம் போயிருக்காங்க, உனக்கு என்னப்பா நீ ஃபாரின்ல இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆனால் அவருடைய கஷ்டம் எல்லாமே அவருடைய மனசுக்குள்ளதான் இருக்கும். தன்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போறாரு. அதுதான் அன்னைக்கு இயற்கையோட சேர்த்து படிச்சிருக்க படைத்திருக்கிறார் இதை. என்னன்னா அதிகாலையில எழுந்து போறாரு. குளிர், அப்படி ஒரு குளிர், அதுல வெந்நீர் வைத்து கொடுக்குறாங்க. பெரியவன் வந்து எழுந்திருக்கல, அயர்ந்து தூங்குகிறான். சிறியவன் வந்து அந்த சத்தத்துல எந்திரிக்கிறான். இதுல இருந்து என்னன்னா, ஒரு குடும்ப தலைவர் வந்து தனக்குள்ள இருக்க அந்த உணர்வை வந்து வெளிப்படுத்துற மாதிரி ஆஹ், கவிஞர் இதுல சொல்லியிருக்காரு. எனக்கு வாய் பேச வாய்ப்பளித்தமைக்கு மூன்றெழுத்தில் நன்றி கூறி ஐந்தெழுத்தில் வணக்கம் சொல்லி ஏழெழுத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.